சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Tamil Nadu வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு குமரி மேற்கு மாவட்ட மாநாடு புதுக்கடை தனியார் மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில மாநாடு வருகிற மே 5ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு முன்னதாக மாவட்ட மாநாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குமரி மேற்கு மாவட்ட மாநாடு புதுக்கடை பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வைத்து மாநில தலைவர் விக்ரமராஜா தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக மாநாட்டில் பங்கு பெற வருகை தந்த மாநில தலைவருக்கு குமரி மாவட்ட வணிகர்கள் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விக்ரமராஜா, குமரி மாவட்டம் என்பது நிலப்பரப்பில் மிக குறைந்த இடமாக உள்ளது. ஆகையால் அரசு விதிமுறைகளை தளர்வு செய்து 1 சென்ட் 2 சென்ட் இடம் வைத்திருப்பவர்கள் கட்டிடங்கள் கட்ட அனுமதியை தமிழக முதல்வர் வழங்க வேண்டும். மார்த்தாண்டத்தில் உள்ள சாலைகள் மிகவும் மோசமடைந்து விபத்துகள் ஏற்படும் நிலையில் உள்ளது. இதனால் இந்த சாலைகளை விரைந்து சீரமைக்க துறையின் அமைச்சர் எ.வ. வேலு அவர்களை சந்தித்து கோரிக்கை வைக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது சாலைகள் சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கடுமையான நெருக்கடியான பகுதிகளிலே கனிமங்களை ஏற்றி கேரளாவிற்கு செல்லும் வாகனங்கள் செல்வதால் சாலைகள் உடனடியாக சேதமடைகிறது. பிளாஸ்டிக் தடை என்று அரசு சாதாரணமாக சொல்லிவிட்டது. ஆனால் கையாள்வது மிகவும் சிரமமாக உள்ளது. இப்போது அரசாங்கமே சொல்கிறது, எந்த பொருட்களையும் பேக்கிங் இல்லாமல் கொடுக்கக்கூடாது என்று சட்டம் போடுகிறார்கள். பிளாஸ்டிக் இல்லை என்றால் அதற்கு மாற்றுப் பொருள் யார் தருவது? பிளாஸ்டிக்கை கண்டுபிடித்து முறையாக அனுமதி தந்தது அரசு மீண்டும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கான மாற்றுப் பொருள் கட்டாயமாக வேண்டும். சாமானிய வியாபாரிகள் கடைகளில் நுழைந்து அபராதம் என்று அரசு துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதை அரசு கட்டாயமாக தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்தியா என்பது ஒருங்கிணைந்த சகோதரத்துவம் உள்ள நாடு. ஆகையால் பொருளாதார நெருக்கடி கொடுத்து மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் பாதிப்பில்லாத வகையில் பார்த்து கொள்ளும் பொறுப்பு மத்திய அரசிடம் உள்ளது. தமிழகத்தில் ஏற்கனவே இருமொழி கல்வியை வைத்திருக்கிறார்கள். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பிரிவுகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகையால் அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ப, அதாவது ஹிந்தி படிக்க பிடிக்காத பிள்ளைகள் அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப படித்துக் கொள்ளலாம் என்று அரசே அறிவித்துள்ளது. அதற்கேற்ப மாணவர்களும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதையும் திணிக்கக்கூடாது என்பதில் தமிழ்நாடு வணிகர் பேரவை உறுதியாக இருக்கிறது. மாணவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப பிரெஞ்சு, ஹிந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட விருப்ப மொழிகளை தேர்ந்தெடுத்து படித்துக் கொள்ளலாம். எதையும் வலுக்கட்டாயமாக திணிக்கக்கூடாது. அதில் தமிழக அரசு உறுதியாக இருக்கிறது. மத்திய அரசு மாநில அரசுக்கு நெருக்கடி கொடுத்து திணிக்கக்கூடாது. மாநில அரசு கல்விக் கொள்கைக்கான பல்வேறு உதவி திட்டங்களை வழங்கி வருகிறது. அதுபோல பல்வேறு சமூக ஆர்வலர்களும் உதவிகளை வழங்கி வருகின்றனர். கொரோனாவிற்கு பின் பார்த்து கொண்டால் அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அதை ஊக்கப்படுத்த வேண்டுமே தவிர அழுத்தம் தரக்கூடாது என்பதே எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
தமிழை மறந்துவிடக் கூடாது என்பதில் அனைவரும் உறுதியாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு தமிழர்கள் வாழும் பகுதி. இங்குள்ள கடைகளின் போர்டுகளை பார்த்தால் ஆங்கிலம், ஹிந்தி முதல் எழுத்துக்களில் வர துவங்கி இருக்கிறது. இதை கட்டாயமாக தடை செய்யப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழ் எழுத்துக்கள் முதலில் இருக்க வேண்டும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என தெரிவித்தார்.
புதுக்கடை வணிகர் சங்கம் சார்பாக கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட மாநாடு தொடங்க இருக்கிறது. இது தொடக்கத்திலே அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகளும் பேரமை பொதுச்செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மாநாட்டில் இந்த மாவட்டத்தின் மூலமாக 10,000 வணிகர்கள் பங்கேற்பது என்பதை தீர்மானித்திருக்கிறோம். தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டம் என்பது நிலப்பரப்பளவு மிக குறைந்த இடம். ஆகவே இங்கு விதிமுறைகளை தளர்வுகள் செய்து அரை சென்ட் ஒரு சென்ட் இடம் வைத்திருப்பவர்கள் கட்டிடம் கட்டக்கூடிய வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கட்டாயமாக கனிவோடு கேட்கிறோம், செய்து தர வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதே போன்று மார்த்தாண்டம் பகுதியில் இந்த சாலைகள் மிக மோசமான நிலையில் இருக்கிறது, விபத்து உள்ளாக்கக்கூடிய நிலை இருக்கிறது. பள்ளி மாணவ மாணவிகள் விபத்துக்குள்ளாகின்றார்கள். ஆகவே மாண்புமிகு துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எ.வ. வேலு அவர்களை சந்தித்து முறையிட்டு இருக்கிறோம். அங்கே பணிகள் தொடங்கியிருக்கிறது. துரிதமாக இந்த பணிகள் தொடங்கப்பட்டு அந்த சாலை முறைப்படி வாகனம் போக்குவரத்தை நெரிசல்கள் இல்லாமல் அங்குள்ள வணிகத்தை காப்பாற்றக்கூடிய நிலையில் அரசு மாற்றி அமைத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. குறிப்பாக கனிம வளத்தை எடுத்துச் செல்கின்ற வாகனங்கள் மிக கடுமையான நெருக்கடியான பகுதிகளிலே அந்த வாகனம் செல்கின்ற காரணத்தினால் ரோடு வேகமாக பழுதடைந்து விடுகிறது. அதை தாண்டி விபத்துக்குள்ளாகிறது. இந்த கனிம வளம் இங்கிருந்து திருட்டு சென்றாலும் அது கேரளா மாநிலத்துக்கு அள்ளி செல்லுகின்றார்கள். ஆகவே அரசு அதை முறைப்படுத்தி தடை செய்யப்பட்டு அதற்கு தனி வழிப்பாதை அமைத்திட வேண்டும் என்பதை இந்த கூட்டம் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.